காலையில ஏழு மணிக்கு எந்திரிக்கிறேன் ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறேன் காஃபி போடுறேன் உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும் உன் பிள்ளைக்கு பால் குடுக்கணும் அதுக்கப்புறம் காலை சாப்பாடு ரெடி பண்ணணும் இந்த இன் கேப்புகளும் உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க அந்த காப்பிய போட்டு குடுக்கற கேப்ல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறியை வெட்ட காய்கறி வெட்டி மதியம் சமைச்சுக்கிறப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுறது வீட்டுக்கு உனக்கு சாப்பாடை போட்டு

அதுல ஏலக்காய் போட்டு திருப்பி அந்த அளவுக்கு டீய போட்டு குடுக்கணும் அதுல்லாதையும் முடிச்சுட்டு இருக்கிற டிரஸ் எல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு பார்த்தா உங்க அம்மா எம்மா வீடான விளக்கு வைக்கல ஒரு கேள்வி கேட்குறது நான் குளிச்சு முடிச்சுட்டு விளக்கு வைக்கணும் விளக்கு வச்சு முடிக்கிறதுக்குள்ள நைட்டு அதெல்லாம் முடிச்சு பன்னெண்டு மணிக்கு தூங்கி அடுத்த நாள் ஏழு மணிக்கு வந்து சைக்கிளை ஃபாலோ வந்து நீ கேள்வி